அஸ்கினா நமஸ்கார். மீ தும்ரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த Pirabanja யூடியூப் சேனல் செங்தின் அஸ்கி தங்கலத்தனக்கு ఈ ఆడియో பதிவு மூலியம் வத்தகர தகிஞ்சாலி மீ வெள்ளி சந்தோஷப்படுறத. ఈ பதிவுடைய தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நொவ்வ வருஷம் பார் ராசி மென்கானு கிசராய் மனத்த தலைப்பு. தி வருஷம் அவிகணும் ఈ பதிவு அவிகணும் ரிஷப ராசி கிரானு ఈ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய நொவ்வ வருஷம் கிசராய் மனத்த ఈ ஆடியோ பதிவு மூலியம் துமி ஆய்குவாய். உழைப்பு முக்கியத்துவம் தேத்தனும் துமிஸ். ஆனால் தீய சமயம் அவிகணும் அசால்டு மனத்த ஒன்று விஷயம் அவிடிசி மினத்தி தும்பிரி மாதிரி தீயாலோ அசால்டு பொண்ணான்னு கொண்டினு ரானான் ஆக தீ தன்மனு தும்லத்த சேத்தஸ். சரி, தொழில் ரீதிగా కిక్కగి కష్టం పొట్టికాస్ வருமானம் ரீனு கொம்மா பிரச்சனை படார் பிரச்சனை சொந்தம் பந்தம் பிரச்சனை மினி கிக்கையே கஷ்டம் படத்தங்கோ அத்தை ఈ வருஷம் ஒண்டி மாற்றம் ஒண்டி முன்னேற்றம் ஒண்டி చొకడే చాలంజారిస్ మెనత్ சிலத்தனு நம்புனானு சிலத்தனு நம்போன் சிலத்தனு காய்த்தி చలత చలందోస్ அஸ்கி பகவான் உள்ள சொட்டித்தியாஸ் மெனத்த மார்னு ரான். சரி, தீ அளவு துமி கஷ்டம் படத்தங்கோ கண்டிப்பாக ఈ வருஷம் துமக்கு கெரானுடைய அமைப்பு చొక్కడుగా அமஞ்சிரிஸ் மெனி மெல்லொருத்த. சரி, கிசர் ஹை தும்கோ ఈ வருஷம் காம் சூப்பர்గా ச காமு గురించి కిక్క பொண்ணாத பாடுபடாஸ். ఈ வருஷம் கண்டிப்பாக காம் చొక్కడు ச చొక్కడు அமஞ்சையோ நொவ்வ நொவ்வ செங்கித்தின் தும்కు அவிகினு నెరను கூட்டு தொழில் மனத்த அமைப்பு ఈ வருஷம் கண்டிப்பாக చొక్కడు విధంగా அமஞ்சை மெனி மெல்லொருத்த. உடைய ஆஃபீஸும் காமிக்கிறதவங்க கண்டிப்பாக அவிகணும் ப்ரமோஷன் மனத்தை ఈ வருஷம் கண்டிப்பாக சே ನನ್ನ ನನ್ನ ஆசாபாசங்கள் பூரா நிறைவேற்றம் ಹೊತ್ತ தருணம் மெனினு மெனுவாய். ನನ್ನ ನನ್ನ எஸ் ஆனால் படிப்படியாக கண்டிப்பாக துங்க முன்னேற்றம் செமினி மெல்லொருத்த. ஆனால் தொழில் விஷயமும் ரவ்வ முன்னெச்சரிக்கை செங்க ரவ்வ கவனம் ரவ்வ ஜாக்கிரதையாக ரீகினு கொண்டுக்கணும். கிசமினத்தி தும்கோ they com துமி கரெக்டாக கெரணும். தும்பிரி காம் காய் துமி காய் மெனிர் ஹெத் கண்டிப்பாக சக்ஸஸ் தீ மட்டும் மைண்டும் தோலோ. தும்பிரி சொம்மர் வருஷம் மொட்டை சேத்தங்களத்த ரவசி சொடி చల్తా కెల్లో కామ్నతి தும் சும்மர் வருஷம் மொட்டை சேத்தங்க மூலியம் காய்த்து ஒண்டே மனஸ்தாபம்கி பிரச்சனைகி అవునా రెత్నుకు అవత మారి சூழல் அமைஞ்சை తెగంజాలి மீஸ் மனர்த்த. தும்பு சும்மர் வருஷம் மொட்டை சேத்தங்க மொட்டான் லத்த மட்டும் ரவோ చొక్కడు విధంగా చల్తకెళ్ళి జడువో.
கண்டிப்பாக ஹன்னோ మనత ఈ కాలఘట్టం తుమ్క నెరెయు తెగ ఉండాన ఘరానుடைய அமைப்பு చొక్కడు విధంగా సే. సొమ్ము మట్టలు అవిగిను కుదువాం తెవతను கண்டிப்பாக ఈ కాలఘట్టం అవిగిను కుదువాండ్రి తుమ్మి హెడొకొనుకు ఉండే వాய்ப்பு సే. ఉండి చొక్కడు గ్రహిణ కాముకు ఉండి సొమ్ము కడతాలో ఉండి வருமான் కోణితి ఉండి మూల్యం తుమ్కో హన్నో ఉదవి నీ కోణితి ఉండి వాకాం తుంబ్ర హాతు హన్నో అవునో మనతను సే கண்டிப்பாக அவை. தி மட்டும் நாக்கோ ముఖ్యంగా ఉండే సంగుణం మనస్మృతి మాయు మాయి కోడు மென்கான் மூலியமு நன்ன நன்ன சங்கடமு பிரச்சனை மனஸ்தாபம் மஸ்கி அவக்கோ ஒரு வாய்ப்பு சே. తెగంజాలి అవిను తిగిత్తి రవో అవునాత மாதிரி செயல்னோ சேத்த தும்பிரி ஹாத்தமும் சேத்த. மாயோடைய ஆங்குமு ஆங்கு சார்ந்த விஷயம், அதாவது தெங்கோ ஹொல்ல ரவ கவனம் தௌலகா ரவ ஆங்கு சர்க்கனா ஜாத்த மாதிரி சே தி கண்டிப்பாக தௌல காமன தென் மாய் ரேத்னுக்கு ஒரு சும் மட்டோஸ்னா கண்டிப்பாக தகுந்த மாதிரி துமி ரவோ செயலுவோ. காமன ఈ காலகட்டம் மாயு அவிகினு ரவோ உடல் ரீதிగా பாதிப்பு மனத்த அமைப்பு சே தெகஞ்சாலி மெனோர்த்த. ஆன்மீகம் நாட்டம் அவினு சில தங்க அவிகினு அவையோ சில தங்க அவிகினு వ్యర్థాయి జీవితంగానుకు తుమ్కో ఈ కాలఘట్టం అముంజయి. ఈ ఓ వంటి కాము కోన్ కామ్ పార్ట్ టైం జాబ్ కరసున్గిన తిమార్తంగా అసిగి చొక్కడు வருமான் ఈ కాలఘట్టం మెనిమెల్లువాయి. గొమ్మా పైసత கண்டிப்பாக తెగ ఉండాన వేంచు సే తి అవకొను వాய்ப்பு సే. చొక్కడు వెంచుస్నా ధారాళంగా కెరువాయి వాய்ப்பு చొక్కడు వాய்ப்பு ఈ வருஷம் అబ్బాయి வாய்ப்பு అబ్బోతల பயன்படுத்துவோம். కామన ఈ కాలఘట్టం అవిగిను తీ అలవు అవిగిను గ్రహానుடைய அமைப்பு చొక్కడు సే. ఇక్కది అవిగిను అత குரு பெயர்ச்சி மனத்தனுக்கு ఈ வருஷம் அவஞ்சாரிஸ். குரு பெயர்ச்சி அப்படி అవతలుంగు ஓரளவு ரவ்வோ சுமாருగా జాయో రేత్నుకు తెమాంను ఉండి చొక్కడు పలన్ చాలై. ஆனால் குரு பெயர்ச்சி ஹோஜிசி மினஸ் மினது அங்கு చొక్కడు பலன் చాలకో வாய்ப்பு ஜுக்கு சே. కామనతి జన్మగురు వనవాసం మని మనోన్ తిమార அமைப்பு மத சேத்த அசோதி குரு பெயர்ச்சி ஹோஜாத்தலா தனம் வாக்கு குடும்பஸ்தானம் குரு பிசோரிஸ் மனத்தலா கண்டிப்பாக குடும்பமும் அவிகினும் உண்டி చొక్కడియ చాలకోనుకు வாய்ப்பு சே. துமி ஹட்வேத்த ஒன்ட்டொன்ட்ட படிப்படிగా கண்டிப்பாக చలి.
ரவ்வோ நிதான் நித்தரி ஜேத்னுக்கு தும்பிரி முன்னு சந்தோஷ் படத்தாலோ చొక్కడియ చలైమనొత్త அமைப்பும் ச ఈ வருஷம் கெரானைனு தியாலவு ச. தும்பிரி ஆங்கு சம்பந்தப்பட்ட விஷயமும் ரவ்வோ செயலுவோம். காம்னா ரவ்வோ ரவ்வோ ஆங் தெவல நன்ன நன்ன ஒண்டி எகைய ஒண்டி దొసక దుగును ஒண்டி தாப்பு ఈ மாதிரி நன்ன நன்ன காய்த்து ஒண்டி ஆங்கு பாதச தி ரவ்வோ செயலுவோம். மெயின்గా மாயோடைய ஆங்கு செயல்னோ மாயு காய்த்து ஒன்ட்டு மினஸ்மினத்தி முக்கியంగా துமி தி செயலி ஹொனோ. தே மாதிரி துமி சேத்த தாம் ஹொந்துசு காம் கெரொத்த தாமும் ஹொந்துசு நன்ன நன்ன சங்கடம் அவையோ திரவோ அனுசரிச்சிலி செரக்கெல்லி ஜவோ. மற்றபடி கையை ஒண்டி மைனஸ் மெனி மெல்லோத்தாலோ ఈ வருஷம் நீ துங்கோ அஸ்கி ஒண்டி ப்ளஸ் பாயிண்ட்டுగా செத்தகிஞ்சாலி கண்டிப்பாக துங்கோ அவிகினு చొక్కుడియే చలనో మనత சே. பத்தில் ஓர் பாவி ஏனும் இருந்தால் நன்மை மனத்தனும் ஒண்டி எகைச திமாருடைய அமைப்புను ఈ ராகு கேது பயிற்சி அடுத்து ஆகும் ఈ வருஷம் சே. ஆக ఈ வருஷமும் சார் கெரானுடைய பயிற்சி சே, சனி குரு ராகு கேது. ஸோ எகனுக்கு செரி பேஸ்கெரிஸ் பொதுவாக சுருக்கம்గా துங்க சங்கோர்த்த. ஆனால் మీ సంగోత பொது பலன்గా ஹெத்னுக்கு அறுபது பர்சன்ட் எய்ய சாலை, மீதி நாற்பது பர்சன்ட் ఈ చొక్కడు విధంగా చలనం నతి తుంబిరుடைய ஜனன ஜாதக அமைப்பு தெமாம் கெரான் பிசிற அமைப்பு தீ கெரானுக விகினு அடுத்த கெரான் பார்வை சொடத்த அமைப்பு தும்பிரி தசா புத்தி கிச சேமனொத்த அமைப்பு பொறுத்து మీ సంగోత பலாபலன விகினு அறுபதுகி எண்பது சதவீதம்கி நூறு சதவீதம்கி மெனொத்த மாதிரி துங்க பலன் சலை திகித்தி முன்னும் தோலும். அஸ்கி மெனுவாய் தொண்ணூறு பர்சன்டேஜ் அவினு ரிஷபராசி கிரானு அவினு ఈ வருஷம் చొక్కొడ్స மெனுவாய் மீத்தி மாதிரி மென்னா தொண்ணூறு பர்சன்ட் பொது பலன் மெனுவாய். ஆனால் தெங்க தெங்க உஜே ஜத்தமும் செத்த அமைப்பு தி தொண்ணூறுகார் ஹைகி அறுபதுகார் ஹைகி நீ எழுபதுகார் ஹைகி நீ நூறு பர்சன்ட் చొక్కడు విధంగా ஹைகி மனொத்த தெமாமு சேத்தி கலை தெகஞ்சாலி மெனோர்த்த பொது பலன் ஆயிரம் மெனுவாய். ஆனால் మీ సంగోత కంపల్సరీ அறுபது பர்சன்ட் சலை. ஆனால் தெமம்னுக்கு துங்க தி அமைப்பு பூரா చొక్కడు విధంగా அமைஞ்சில்டி சீமினத்தி கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட் அவிகினும் చొక్కడు பலன் சலக்கோ ஜுக்கு வாய்ப்பு சே. தே மாதிரி அவிகினும் தும்கோடைய அதாவது கிச சங்கத்தை துமி ஹட்வேத்த ஒண்டி டார்கெட் தெவிகினு ஒண்டி விஷயம் ஹட்வாசி ఈ నిముసులుంగు చలిని மினிம் துமிர் முன்னும் ரவாய். ஆனால் எகர் பசல கண்டிப்பாக சலையும் மனத்தனுக்கு துமிர் முன்னும் கல்லியவோ பாசிட்டிவ்గా హటువో. కోనుండి విషయం రెత్నుకు నెగటివ్ మనత విషయము నొక్కో పాజిటివ్గా హటువో. ఆమె கண்டிப்பாக அவிகினு ஜெஞ்சோను அம்ரால் அவி சக்ஸஸ் கெரக்க ஹோயு அம்பிரி ஹாத்து மத்த தொழில் மனத்த ஒன்టి விஷயம் பகவால் தீரிசி தீ தான்గా தொழில் அம்பிரி காம் காய் அம்மி அம்பிரி அம்கதே கடமை காய் அம்மி கரெக்ட்గా ಕೆರಿ தெமாம்ரி அம்மி வருமானம் அவிகினு அம்மி சம்பரிச்சுను அம்கு அவத்த வருமானம் அவிகினு அம்ரால் அவிகினு சம்பரிச்சு அம்பிரி குடும்பமுகு அம்பிரி பயலு பில்லோலுகு அம்கு காய் தேவைకి அஸ்கி அம்ரால் பூர்த்தி ಕೆರಕ ಹೋಯ್ ಮಿನಿನು పాజిటివ్గా துமி அவிகினு ஹட்டுவோத்த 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 கண்டிப்பாக தெக உண்டான முயற்சி ஹெடொக்கனுக்கு கெரான் தும்க வாட்டேயு தியே மாதிரி தெக அடுத்து காய் தட தாமதம் பிரச்சனை காய் ரத்னு ஃபேஸ் கெரத்த அளவுனுக்கு பகவானுடைய அனுகிரகம்னுக்கு தும்க அబ్బை. ஸோ ఈ అవిగిను மைண்டும் தோலோ தும்க ఈ வருஷம் அவிகினு பொதுவாக ஒண்டி பரிகாரம் மினி சங்குஸ் ஒவ்வொன்று தங்க ராசி நட்சத்திர தான்க பரிகார சில தங்க அவினு தசாபுத்தி தான்க பரிகாரச மீ பொதுவாக சங்கோர்த்த ఈ வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ఈ வருஷம் பூரா ఈ ஆங்கில புத்தாண்டுகினா ఈ வருஷம் பூரா பொதுவாக ஒண்டி பரிகார் தி தி அவிகினு சாட்டிஸ்ஃபேக்ஷன்గా ராய் చొక్కர் ராய் ஓகே அம்க இக்கெர பர்வான் கெராசி பர்வான் ஹி மனத்தாலோ கண்டிப்பாக ராய். மெயின் துங்க சங்கோத்த பரிகார் காய்மனத்தி பெருமாಳು கெட்டி தரோ பெருமாள் கண்டிப்பாக கெட்டி தரோ கால பைரவரு பாய்படும். ఈ మొట్టు కంటిన్యూస్గా కెళ్ళే అవో ఈ வருஷம் பூரா தும்க காய் ஒண்டி பிரச்சனை ரெத்னுக்கு దొస్కా అవత దొస్కా బొట్ట సంగ జీగిను துமி ஹட்டுவேத்த துமி ஆசைப்படத்த ஒவ்வொன்ட்டகா చల్లొక్క నిగులయ్యు చలై. సో ఈ துமி துமி ఈ வீடியோ தும்க தெர்ரேஸ் மினத்தி சாரி ஆடியோ தெர்ரேஸ் மினத்தி துமி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு உங்கள் கலையத்தங்கோ ஷேர் கரோ லைக் கரோ. அடுத்து చొక్కడు பதிவும் దెక్కిలెన్ మిని మెల్లి ఈ పదివు ముడికెలుసు ఈ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் துங்க அவிகினோ அஸ்கி பரிபூர்ணంగా చొక్కడే చలనోమిని శ్రీల శ్రీ నాగశక్తి అమ్మలత మీ పాయి పులుసు அடுத்த பதிவும் தெக்கென். நமஸ்கார்.